சொந்தங்களே, இந்த கெளுத்தி மீன் வந்து நீங்க வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா, சாப்பிட்டது இல்லையா அப்படின்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கெளுத்தி மீன் வகைகள் எல்லாமே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனா சுட சுட சாப்பிட்ருங்க. நம்ம எவ்வளவுதான் சுத்தமா கழுவி சமைச்சாலும் சரி, லேசான கவிச்சைகள் அடிக்கத்தான் செய்யும். சுட சுட சாப்பிடும்போது கவிச்சைகள் தெரியாது, மீனுடைய டேஸ்ட்டுகள் மட்டும்தான் தெரியும். நம்ம குடும்பத்தை பொறுத்தவரையும் நூறு ரூபாய்க்கு மீன் அதிகம்தான். ஆனாலும் வந்து காணாது சொன்னாங்களே, பிள்ளைங்க வந்து வீடியோ முடிஞ்சாலும் சும்மா சும்மானாலும் எடுத்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா.
நல்லா இருக்கு சொந்தங்களே கெளுத்தி மீன் அவியல். உங்க வீட்டுல இன்னைக்கு என்ன சமையல்ங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்குங்க.
ஹாய் ஹாய் சொல்லு.
என்னதா ம் ஆனா ரொம்ப பண்றியத்தா. ஆமா ஆ சொந்தங்களே, எவ்வளவுதான் ஒரு கஷ்டமா இருந்தாலும் அந்த பிள்ளைங்க முகத்தை பார்த்த உடனே நம்மளுக்கு அந்த கஷ்டங்கள் மாறும்ல. அந்த ஒரு விஷயம் இந்த மூணு பேர்த்தையுமே என்கிட்ட இருக்கு சொன்னாங்களே. இப்போ அகானா பாப்பா பண்றதை வச்சு எங்களுக்கு எந்த ஒரு மன கஷ்டமா இருந்தாலும் சரி, அவ முக சிரிப்பை பார்த்த உடனே மாறிடும். அந்த அளவுக்கு இருக்கு. இப்போம்லாம் ஊட்டினாலும் சாப்பிட மாட்டாங்க, தனியா அவங்களுக்கு வச்சு கொடுக்கணும். இட்லி வாங்கினாலும் சரி, சாப்பாடு வாங்கிட்டு வந்தாலும் சரி, தனியா போட்டு கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க. இப்ப வெறும் சாப்பாடே வச்சு கீரையை பிணைஞ்சு கொடுத்துருக்கு, வாட்டில் சாப்பிட்றாங்க அள்ளி.
அதானா நல்லா இருக்கா? நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க.